வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த ஆடிப்பட்டத்திற்கு நாம் நாட்டு ரகங்களான செவந்தாம்பட்டி கத்திரி ரகங்கள் வாங்கியிருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது பார்க்கலாம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு செவந்தாம்பட்டி கத்திரி நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோழி அவரை, நாட்டு கொத்தவரை, சிவப்பு சோள நண்பர்களே, யாழ்ப்பாண முருங்கை, சிவப்பு முள்ளங்கி, மிதிப்பாகல் எல்லாமே நாட்டு ரகங்களாக வாங்கியிருந்தோம். அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். எட்டுப்பட்டை வெண்டை வாங்கியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை ரகங்கள் வெந்தயக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, பச்சை தண்டு கீரை, தண்டுக்கீரை, ஆறு மாதமுடைய தண்டுக்கீரை, சிறுகீரை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீல சிறகு அவரை, வால் அவரை, பாலக்கீரை, புடலை எல்லாமே நாட்டு ரகங்கள். பச்சை உருட்டு வெண்டை, செடி முருங்கை. அடுத்து பார்த்தீங்கன்னா சுரை, பூனைக்காளி எல்லாமே நாட்டு ரகங்கள் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முருங்கை பீன்ஸ், ஊதா அவரை, வெள்ளரி எல்லாமே நாட்டு ரகங்கள். நமது பகுதியான வேதாரண்யம் பகுதியானது வானம் பார்த்த பூமியாகும். ஆடிப்பட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று, ஆடி அமாவாசை இந்த நாட்களில் விதைப்பு செய்வார்கள். இருந்த போதிலும் நம்ம பகுதியில் ஆடி மாதம் கடைசி வாரத்தில் மற்றும் ஆவணி மாத முதல் வாரத்தில் இந்த பயிர்களை உற்பத்தி பண்ணுவதற்கு விதைப்புகளை விதை விதைகளை விதைப்பு செய்தோமானால் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி பட்டங்களில் நமக்கு காய்கறியானது நம்ம வீட்டிலே உற்பத்தி செய்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் நாட்டு ரகங்களானது அழிந்து வரும் காலகட்டத்தில் நாம் ஒவ்வொரு வீட்டிலும் விதைப்பு செய்து கொள்ளலாம். வீட்டு தேவை பூர்த்தியாகும். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.